ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்திங்கன்னா 100 நாள் வேலையில் இன்றைக்கி வந்து யோகா தினம். அதனால் 100 நாள் வேலையில் வந்து நம்ம யோகா சொல்லித்தர போகிறோம். ஏன்னா நம்ம வந்து 100 நாள் வேலைக்கு அண்ணம்மா எங்கள் ஊர் பஞ்சாயத்துக்கு நான் தான் பணித்தள பொறுப்பாளர். அதனால் கண்டிப்பாக செஞ்சு ஃபோட்டோ போடணும் அப்படின்னு சொல்லவும் சும்மா நம்மளால் செஞ்சதை வந்து வேலைக்கு வந்தவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து அதை வீடியோவாக எடுத்தோம்.
தப்பு. எயிட் வந்தோடி குனியணும்.
பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எப்படி செய்கிறதுனே தெரியல. கசாமசான்னு ஏதோ செஞ்சு நம்ம வீடியோ எடுத்து கண்டிப்பாக போட்டே ஆகணுங்கிறதுனால ஏதோ ஒன்று செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற செஞ்சுட்டு உக்காந்துருந்தோம். எல்லோரும் மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தரப்பாக சொன்னாங்க. இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இடுப்புல கட்டுறே, இடுப்புல கட்டு, இடுப்புல கட்டு.
மாற்றி மாற்றி கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்டெப்பு மட்டும் நல்ல ஸ்டெப்பாக எடுத்து அதை வீடியோவாக நம்ம வந்து குரூப்பில் போட்டுவிட்டோம். 100 நாள் வேலைக்கு இன்சார்ஜுங்கவும் கண்டிப்பாக அதனால தான். மித்தபடி வேறு யாரும் தவறாக கமெண்ட் பண்ண வேண்டாம். அதெல்லாம் ஸ்கூலில் நம்ம யோகா அதனதோட சரி. அதுக்கப்புறம் நம்ம வந்து யோகா கிளாஸே போல் இந்த அக்கா ஒரு ஸ்டெப்பு சொன்னாங்க, இப்படி பண்ணலாம் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அது வந்து நின்றுக்கிட்டே எடுக்கிற மாதிரி அது வந்து நல்லா இருக்காது. கொஞ்ச நாள் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சால் தான் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஸ்டெப்பு போட்டோம், போட்டு சொன்னோம். அங்கே பாருங்க, இது வந்து அடுத்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா சொன்னாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் குனிஞ்சு நிமிர முடியாது, ரொம்ப வயசானவங்களாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா நாங்கள் வந்து ரிஹர்சல் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
1 2 3 4 5 6. பொறுமையா.
ஐயா தோப்புக்காரல போடுறாங்களே, இதே செய்யுது, நின்னுக்கிட்டே செய்யுங்க.
அதுக்கு
பாரு, இதை செய்ய அது ஒன்னால அதை செய்யும்.
1 2 3 4 5 6 7 8 8 7 6 5 4 3 next change.
அது மாதிரிலாம் உடம்பெல்லாம் வலிக்காது.
ஏன்னா இது டவுன் பண்ணி முட்டி டவுன் பண்றது, குனிய பெண்ட் பண்றது அது பண்ணிக்கலாம்.
நீங்க நின்னுக்கிட்டே இப்படி இப்படி செய்யுங்க.
ஏன்னா இவங்க குனியறதுக்கு வயசானவங்க கீழே விழுந்தாங்கன்னா போச்சு.
தூக்கிறதுக்கு ஆள் இருக்கு.
2 இருப்ப எடுக்காத, அவங்க சொல்லி காமிக்கிட்டே எடுக்காத, இரு. பண்ணலாம், பெண்ட் பண்றது.
நின்னுக்கிட்டே
4 5 6 7 8 8 7 6 5 4 3 next change.
இன்னொரு அந்த மொத மொத செஞ்சீங்கல்ல.
அடுத்தது 4.
அவளா திரும்ப முடியல, எங்க திரும்ப சொல்ற? அவங்க திரும்ப முடியல, வேண்டாம்.
1 2 3 4, 5, 6, 7, 8, 8, 7, 5, 4, 3, next change.
அப்பா, இடுப்பு வலிலாம் போகுது நல்லா. மட மடங்குதுடா. இடுப்பு வலிலாம் நல்லா மட மட ஓடுது.
மேரி. ஒரே ஒரு டைம் மட்டும். 1, 2, 3, 4, 5, 4, 5, 6, 7, 8, 8, 7, 6, 5, 4, 3, next change.
கால் கிட்ட கிழிஞ்ச மாட்டேங்குது.
2, 3, 4, 5, 4, 5, 6, 7, 8, 8, 7, 6, 5, 4, 3, next change.
கால் கிட்ட கிழிஞ்ச மாட்டேங்குது.
நீ நிழல்ல அப்புறம் திருப்பி இப்படி வச்சுக்கோங்க. அப்புறம் திருப்பியும் இப்படி தலையை இப்படி கீழே குனியணும். நம்ம வயிறு வந்து அந்த கீழே அது பண்ணணும்.
கண்ணால வவுத்த பாருங்க, அப்பதான்
காலை வந்து மடக்கக்கூடாது. கால் நேரா இருக்கணும். கால் மடங்கக்கூடாது.
முழங்காலெல்லாம் பெண்டு விழாம நீட்டுங்க.
பெண்டு விழுவாம இப்படி இருக்கணும். இந்த எக்ஸசைஸ் எதுக்கு பார்த்தீங்கன்னா தொப்பை குறையும்.
அது இருக்கிறவங்களுக்கு குறையும். இல்லாத நம்ம இல்லாததான் செய்யணும். நம்ம கேட்க முடியும். இருக்கிற கேட்கணுமா? நம்ம கேட்க முடியும். நம்ம இல்லாததான் நம்ம கேட்கணும்.
எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டியாப்பா? அவ்வளோதான். ஓகே. அதுக்கப்புறம்
கால் மேல கால் போட்டு.
கால் மேல கால் பாருங்க, இப்படி போடுங்க. அது போட சும்மா இல்லைன்னா இப்படி மடிச்சு வைங்க.
சமணங்கால் போட்டுட்டு இப்படி வைங்க கைய.
மடிச்சுனா இப்படி வச்சு கீழே மடிச்சு வைங்க.
சமணம் போட்டு
மடிச்சு வைங்க. ஷேப் வைக்கிறீங்களா?
நேரா முட்டிக்கு நேரா வைங்க.
கையை நேரா இப்படி வச்சு இப்படி வச்சு அப்படியே நிமிர்ந்து இப்படி உட்காரணும்.
கையை இப்படி வச்சுக்கணும் நேரா பெண்ட்.
மூச்சு இழுத்து விடுங்க.
மூச்சை இழுத்து விடுங்க.
இழுத்து அடுத்தவங்கள்ட்ட கொடுக்கணும்.
ரொம்ப மூச்சை இழுத்து விடாதீங்க. இப்படி இருங்க. கண்ணை மூடி மூச்சை இழுத்து விடுங்க.
அவ கை மேல
கம்முனு இருங்கப்பா. போதும், அவ்வளோதான்.